ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம வீட்டு பால்கனியில் மஞ்சளோட வளர்ச்சியை பார்க்கலாம். அதாவது சுத்தமாக ஆர்கானிக்காக நம்ம வச்சுருக்கிற மஞ்சள் செடி தான். ஃபுல்லாகவே மஞ்சள் தான். இலைகள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு மஞ்சள் செடி பூக்க ஆரம்பிக்குது, அரும்பு வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்டில் அப்படியே பிரியுதா, இதுதான் பூ. இன்னும் 2 டேஸில் பூ வந்துடும். வெளியில் வரும்போது நல்லா கலர்ஃபுல்லாக தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இஞ்சியும் பூ வந்துருச்சு, தெரியுதா? மஞ்சள் அதுக்கப்புறம் இஞ்சி ரெண்டுமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பூ இருக்குது உள்ள, குட்டி குட்டியாக இருக்குது. அது இன்னும் வெளியில் வந்தால் நல்லா தெரியும். அதாவது கிழங்குகள் வைக்க ஆரம்பித்ததும் பூக்கள் வர ஆரம்பிச்சிடும், தெரியுதா? அது சரி, நிறையா இருக்குது. அப்போது இன்னும் நல்லா கிழங்குகள் அது நல்லா பெருசாக வருது, நிறைய வைக்கிது அப்படிங்கிறதுக்கு அறிகுறி தான் நம்ம இந்த பூ வர்றது. சூப்பராக இருக்கா? மஞ்சளை இஞ்சி போட்டி போட்டு வளருது. வளர்த்தி பாருங்கள், ரெண்டுமே ஒரே வளர்த்திக்கோங்க. இது பால்கனி மாதிரியே இல்லை, ஏதோ தோட்டம் மாதிரியே இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. எவ்வளோ பெரிய இடம், சூப்பரில். இன்னும் 4 மாதத்தில் நம்ம இதை அறுவடை பண்ணிடலாம். ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதம் அறுவடை பண்ணிக்கு கரெக்டாக வந்துடுவாங்க.